ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆர்விதா. உடலுக்கு ஆரோக்கியமான சுண்டங்காய் பொரியல் செய்ய போகிறேன். இப்போ சுண்டங்காய் பொரியல் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் கொஞ்சம் சுண்டங்காய் எடுத்து இதில் விதைகள் எல்லாம் தட்டி வெளியே எடுத்துட்டு உப்பு மஞ்சளும் சேர்த்து நல்லா கழுவி வச்சிருக்கிறேன். உப்பு மஞ்சளும் சேர்த்து கழுவும் போது அதில் இருக்கிற கிரந்தி தன்மையெல்லாம் போயிடும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஆயில் விடுறேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறேன். இப்போ பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டுது. வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, நான் 3 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். காரம் தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் கூட சேர்க்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சிட்டுது. இதோட க்ளீன் பண்ணி வச்ச சுண்டங்காயை சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டு இதோட கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா பிரட்டிட்டு இப்போ கொஞ்சம் அவிய விடுறேன். இப்போ இதோட வெட்டி வச்ச தக்காளி சேர்க்குறேன். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா பிரட்டிட்டு திரும்பவும் கொஞ்சம் அவிய விடுறேன். இதோட கொஞ்சம் கப்சிகம் பவுடர் சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் பழப்புளி சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிரட்டி எண்ணெயில் பொரிஞ்சு அவிய விடுறேன். இப்போ இது நல்லா அவிஞ்சு பொரிஞ்சிட்டுது. இதோட கொஞ்சம் கறி மசாலா சேர்க்குறேன். மசாலாவை போட்டு நல்லா பிரட்டிட்டு ஒரு கொஞ்ச நேரம் மூடி விடுறேன்.
இப்போ சுவையான சுண்டங்காய் பொரியல் ரெடி. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இப்படி ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்கள். உடலுக்கு நல்ல ஆரோக்கியமானது. மீண்டும் இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம். நன்றி.